Hi, this is Bharathi, photo mentor, photo trainer and a professional photographer from Madurai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு External Monitor பற்றி பார்க்க போகிறோம். ஸோ External Monitor என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி most of the photographers and videographers என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய DSLR அல்லது மிரர்லெஸ் கேமராவில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி மிரர்லெஸ் அல்லது DSLR camera எடுக்கிற வீடியோ எடுக்கிறனால நிறைய லாபங்கள் இருக்குது. பட் அதே சமயத்தில் சில ட்ராபேக்ஸ் இருக்குது. ஒன் ஆஃப் the drawback வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மானிட்டர். அதாவது நம்ம கேமராவில் இருக்கக்கூடிய மானிட்டர் வந்து மேபி ஒரு 3 இன்ச் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே பெரிய மானிட்டர் இருக்காது. சமர் ஒரு 2 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே பெரிய மானிட்டர் இருக்காது. அப்போ அந்த மானிட்டர் வழியை பார்த்துட்டு நம்ம என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம எக்ஸ்போஷர் பார்க்கணும், கவரேஜ் பார்க்கணும், ஃபாலோ ஃபோக்கஸ் பார்க்கணும், கரெக்டாக ஃபோக்கஸ் ஆக்கான்னு பார்க்கணும். அது வைட் அப்பர்ச்சரில் ஓப்பன் பண்ணும்போது தான், ஓப்பன் பண்ணி படம் எடுக்கும் போதெல்லாம் எக்ஸாக்டாக ஃபோக்கஸ் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அப்போனா எக்ஸ்டர்னல் மானிட்டர் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ External Monitor அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய வெரைட்டி ஆஃப் மானிட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். ஒரு 15,000 ரூபாயிலேருந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் உள்ள மானிட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ Ninja 5 அப்படின்னு சொல்லி ஒரு மானிட்டர் இருக்குது. அந்த மானிட்டர் கேட்டிங்கன்னா, அது External Monitor come recorder. அதை மானிட்டராக யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ரெக்கார்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து உங்கள் கேமரா வந்து HDMI cable மூலமாக அதை கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த என்ன அதை மானிட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ இருக்கலே மினிமம் கம்மியான மானிட்டர் பார்த்திங்கன்னா ஒரு 15,000 ரூபாய்க்கு மானிட்டர் இருக்கும். அதை விட கம்மியான மானிட்டர் நல்ல மானிட்டர் கிடையாது. பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட Mobile phone, ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனை எப்படி மானிட்டராக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆண்ட்ராய்டு மொபைலை மானிட்டராக யூஸ் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு வேணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1 HDMI cable வேணும், நம்பர் 2 வந்து கேப்சர் டிவைஸ் வேணும். பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த விஷயத்துக்கு வந்து கேப்சர் டிவைஸும் தேவையில்லை, HDMI கேபிளும் தேவையில்லை. ஒரே ஒரு USB cable மட்டும் இருந்தால் போதும். ஸோ USB cable அப்படின்னு சொல்லும்போது என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் கேமராவில் என்ன போர்ட் இருக்கோ அந்த போர்ட்லேருந்து உங்கள் மொபைல் ஃபோனில் என்ன போர்ட் இருக்கோ அந்த போர்ட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு USB cable இருந்தால் மட்டுமே போதும், வேறு எதுவும் வேண்டியதில்லை. இன்றைக்கி பார்க்க போகிற அந்த மானிட்டர் பற்றி கேட்டிங்கன்னா, வயர்லெஸ்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி கேபிளில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வயர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணும்போது லேசாக ஒரு டிலே இருக்குது. அதே வயரில் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் டிலேயில் பக்காவாக பந்தாவாக நீங்கள் அந்த மானிட்டரை யூஸ் பண்ண முடியும். ஸோ வயர்லெஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது இன்றைக்கி லேட்டஸ்ட் கேமராஸ் இருக்கு இல்லையா, இப்போ சோனி 7M4 அல்லது 6700 750 இருந்துச்சுன்னா வயர்லெஸாக ஒர்க் பண்ணலாம். பழைய கேமரா கொஞ்சம் பழைய ஓல்டு மாடல் இருந்துச்சுன்னா அது வந்து கேபிள் கனெக்ட் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது, சூப்பராக யூஸ் பண்ணலாம். இந்த மானிட்டர் அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போ கிம்பிள்லாம் நீங்கள் மானிட்டர் போட்டிங்கன்னா அந்த கிம்பிள் மூவ்மெண்ட்டில் வந்து நம்ம அந்த மானிட்டர் என்ன இருக்குன்னே பார்க்குறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அப்போது ஒரு வயர்லெஸில் ஒரு மானிட்டர் நம்ம கையில் இருந்துச்சுன்னா எவ்வளோ தூரத்துக்கு அதை பண்ண முடியுங்கிறது அந்த ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பார்க்குறவங்களுக்கு தான் புரியும். அந்தளவுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் உள்ள ஒரு விஷயம். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம்.
அடுத்து நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து C to C cable. ஏன்னா என்னோடய கேமராவில் வந்து சி டைப் இருக்குது. என்னோடய போர்ட்டு வந்து சி டைப் போர்ட்டு. அதனால் எனக்கு C type to C type. என் ஃபோன்லேயும் என்ன இருக்குன்னா சி டைப் தான் இருக்குது. So C type to C type cable வந்து ஒரு கேபிள் நமக்கு தேவைப்படுது. கேமரா மேலே வந்து மொபைலை மாட்டிக்கிறதுக்காக ஒரு சின்ன ஹோல்டர் இருக்குது. இந்த இதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன செட்டப்பு. இது கேமரா மேலே என்னோடய மொபைல் ஃபோனை நான் வந்து மாட்டி வச்சுருக்கேன். மாட்டி வச்சுன்னு சரி, ஃபஸ்ட்டு கேமரா ஆன் பண்ணுறேன். ஸோ mobile phone automatic connecting காட்டுது. Mobile phone on பண்ணுவோம் நம்ம. ஸோ Mobile phone on பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி காட்டும், என்ன கேமரா கனெக்ட் பண்ணிங்கன்னு காட்டும். இதில் வந்து நான் 2 கேமரா கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கனெக்ட் பண்ணி 7R M3 connect பண்ணியிருக்கேன். ஸோ இதில் என்டர் கொடுத்தேன்னா என்ன செய்யும், அது வந்து இப்போ கனெக்ட் ஆகும். இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கேமரா கனெக்ட் ஆகி வந்துருச்சு. இது வந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய ரெக்கார்டரு, இது வந்து என்னோடய டேபு, என்னோடய ஹெட்ஃபோனு. இப்போ நான் பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ நான் என்னோடய கேமராவில் வந்து ஒரு மானிட்டரை யூஸ் பண்ணிவிட்டு பார்க்குறேன். பாருங்கள், அது டிஃப்ரென்ஸே இல்லாமல் டக்கு டக்குன்னு வந்துடுது. இப்போ நம்ம என்னதை பார்க்குறோமோ அதை ஃபோக்கஸ் பண்ணால் சரி, டக்கு டக்குன்னு அது ஃபோக்கஸ் ஆகி மானிட்டரை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. பட் இது வந்து ஃப்ரீ வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து ஷட்டர் ஸ்பீட் இருக்குது. அந்த ஷட்டர் ஸ்பீடை டச் பண்ணுறேன். எவ்வளோ ஷட்டர் ஸ்பீட் இருக்குது, உங்களுக்கு ஷட்டர் ஸ்பீடு வேணாம்னு வச்சுக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ண உடனே செய்யும் மானிட்டரே மாறிடும், கேமராலேயும் அந்த ஷட்டர் ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக மாறும். கீழே பாருங்கள், இப்போ 1/50 வந்துருச்சு, மேலே 1/50 இருக்குது. ஆக்சுவலாக 1/100 தான் யூஸ் பண்ணணும். அதனால் சரி, திரும்பி ஷட்டர் ஸ்பீடில் போயிட்டு 1/100 செலக்ட் பண்ணிக்கிறேன். மேலே 1/100 செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ கீழே வந்து 1/100 செலக்ட் ஆயிடுச்சு. நான் அடுத்து வந்து இது வந்து ஐரிஸுக்கு வந்து எஃப் நம்பர் வந்து 5.6 வைக்கிறேன். கீழே வந்து ஆட்டோமேட்டிக்காக 5.6 மாறிடுச்சு. மேலேயும் 5.6 மாறிடுச்சு ஐரிஸு. இப்போ ஐஎஸ்ஓ போகிறேன். இப்போ 4000 ஐஎஸ்ஓ இருக்குது. உங்களுக்கு காட்டுறக்கா 400 ஐஎஸ்ஓ மாற்றுறேன். பாருங்கள், எக்ஸ்போஷர் டம்மி ஆயிடுச்சு, குறைஞ்சிருச்சா? அப்போ அதே சமயத்தில் இங்கேயும் வந்து ஐஎஸ்ஓ வந்து கீழே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருச்சு, 400 குறைஞ்சிருச்சு. இப்போ என்ன செய்றேன், திரும்பியும் ஐஎஸ்ஓ வந்து 4000க்கே கொண்டு போயிடுறேன். ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், நீங்கள் ஃபோனில் மாற்றக்கூடியது வந்து கேமராவில் சேர்ந்தே மாறிடும், 4000 மாறிடும். இப்போ மாறினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ auto focus area mode, AF area mode நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு எந்த ஏஎஃப் வேணுமோ அந்த ஏஎஃப் ஏரியா மோடை நீங்கள் இல்லை மாற்றிக்கலாம். ஸோ இவ்வளோ வசதிகள் இருக்குது. அதை தாண்டி இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து ரெக்கார்டிங் ஆன் ஆஃப். இதை போட்டோன்னு என்ன செய்யும், கேமரா ரெக்கார்ட் ஆக ஆரம்பிக்கும், இல்லாட்டி ரெக்கார்டிங் ஆன் ஆஃபாக கிடைக்கும். இங்கே வந்து 2 மெமரி கார்டோட இன்ஃபர்மேஷன் காட்டுது. பட் உள்ளுக்குள்ளே இன்ஃபர்மேஷன் நமக்கு இல்லை. லெஃப்ட்டில் வந்து ஹிஸ்டோகிராம் இருக்குது, ரைட்டில் கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ரைட்டில் ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா வந்து பெய்டு வெர்ஷனில் மட்டும் தான் ஒர்க் பண்ணும், அன்பெய்டு வெர்ஷனில் ஒர்க் பண்ணாது. ஸோ பெய்டு வெர்ஷனில் என்னென்ன ஒர்க் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜீப்ரா பேட்டர்ன் ஆன் பண்ணுறேன். இப்போ ஜீப்ரா பேட்டர்ன் ஆன் ஆகிடுச்சு, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து ஃபால்ஸ் கலர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாமே எக்ஸ்போஷருக்காக உள்ள விஷயங்கள், உங்களுக்கு வேணால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து ஃப்ரேமிங்காக உள்ள ஒரு நல்ல விஷயம், நம்ம ஃப்ரேமிங் எப்படி வைக்கணும்னு பார்த்துக்காக உள்ளது. இது வந்து கலர் பீக்கிங், அதாவது ஃபோக்கஸ் பண்ணுறது போது கரெக்டாக எக்ஸாக்டாக ஃபோக்கஸ் ஆகிருக்கான்னு பார்க்கறதுக்கு உண்டான மேனுவல் ஃபோக்கஸில் உள்ள கலர் பீக்கிங்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து அதே வேவ் ஃபார்ம் உள்ள ஒரு விஷயம்.
இது வந்து லட்ஸு. இப்போ லட்ஸுங்கிறதுனால நம்ம ராலை எடுத்துகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை ராலை எடுக்கும்போது இந்த லட்ஸை யூஸ் பண்ணி எப்படி ப்ளே பேக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ரீஃபிக்ஸ் லட்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ உங்கள் ராலை நீங்கள் ஷூட் பண்ணியிருந்தால் கூட எவ்வளோ அழகாக நம்ம எக்ஸ்போஷர் எடுக்கிறவங்க இதில் பார்த்துக்கலாம், அதுக்காக உள்ளது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃப்ரீ வெர்ஷனில் கிடையாது, பெய்டு வெர்ஷனில் இருக்குது. இப்போ அந்த வயர்லெஸ்ஸாக என்னோடய கேமரா இதில் கனெக்ட் பண்ண போகிறேன். இப்போ என்ன ஒரு கேமரா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த கேமரா இதில் கனெக்ட் பண்ண போகிறேன். என் Mobile phone இருக்குது. ஃபஸ்ட்டு Mobile phone என்ன செய்கிறேன், ஆன் பண்ணிக்கிறேன். Mobile phone ஆன் பண்ணிட்டு அந்த ஆப் ஆன் பண்ணிங்கன்னா அதில் பேர் பண்ணவான்னு கேட்குது. ஸோ என்ன செய்றேன், அதில் பேர் கொடுக்குறேன். வேறு ஒன்றும் இல்லை, அதில் பேர் கொடுக்குறேன். இப்போ 6700 ரெண்டு கேமரான்னு காட்டுது. என் கேமரா வந்து கனெக்ட் பண்ணி ட்ரை பண்ணிருக்குது. ஸோ இப்போ கனெக்ட் ஆகி வந்துருச்சு. நான் யூஸ் பண்ணக்கூடிய கேமரா வந்து வயர்லெஸ்ஸாக அதில் கனெக்ட் ஆகிருக்கு, என் மொபைல் ஃபோனில் கனெக்ட் ஆகிருக்குது. ஸோ கனெக்ட் ஆகிருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த Mobile phone என்ன செய்கிறேன், இப்படி தள்ளி பிடிச்சிக்கிறேன். என்னோடய ஃபேஸ் நேரம் இப்படி தள்ளி பிடிச்சிக்கிறேன். கேமரா ஒட்டி எடுத்துகிட்டு என்ன செய்றேன், இப்போ என்னோடய ஃபேஸை டச் பண்ணுறேன். இப்போ என்னோடய ஃபேஸில் வந்து ஃபோக்கஸ் ஆகிருக்கு, இந்த கேமரா ஃபேஸில் ஃபோக்கஸ் ஆகிருக்கு. இப்போ என்ன செய்றேன், இந்த மொபைல் ஃபோனை டச் பண்ணுறேன். டச் மூலமாக இப்போ Mobile phone ஃபோக்கஸ் ஆகிடுச்சு. இப்போ ஃபேஸ் வந்து விட்டுருச்சு. இப்போ ஃபேஸை டச் பண்ணுறேன், ஃபேஸ்க்கு வந்து போயிடுச்சு. ஸோ இந்தளவுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் டச் ஸ்க்ரீன் மூலமாக என்ன செய்யலாம், உங்களோட வயர்லெஸ்ஸாக டச் ஸ்க்ரீன் மூலமாக நம்ம என்ன செய்யலாம், நம்ம எங்கே வேணுமோ அங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாட்டிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் ஆகுது அப்படிங்கிறதுக்காக வந்து சோனி கேமராவில் லேட்டஸ்ட் கேமராவில் பார்த்தீங்கன்னா சுற்றி ரெட்டு மார்க் இருக்கும். அந்த மாதிரி சொன்ன சுற்றி ரெட் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெக்கார்டிங் ஆனாக இருக்குன்னு காட்டுறதுக்காக. மேலே வந்து டைமர் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ ரெக்கார்டிங் நான் ஸ்டாப் பண்ணுறேன் என்ன செய்யலாம், இங்கேருந்து என்ன செய்யலாம், கேமரா வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம், கேமரா வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸோ வயர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மானிட்டர் வந்து இவ்வளோ அக்யூரேட்டாக நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொண்டுள்ள மானிட்டர் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இந்த ஆப்பை வந்து சோனிக்கு மட்டும் தான் ஒர்க் பண்ணோம். இது வந்து பெய்டு ஆப்பு. நீங்கள் என்ன செய்யலாம், ஃபஸ்ட்டு உங்கள் கேமராவில் வந்து கனெக்ட் பண்ணி இந்த ஃப்ரீயாக லோட் பண்ணி கனெக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் ஒத்து வந்துச்சுன்னா நீங்கள் அப்புறம் பணம் கொடுத்து இந்த ஆப்பை வாங்கிக்கலாம். ஸோ பணம் கொடுத்து வாங்குறதுக்கும் வாங்காததுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டச் ஸ்க்ரீன் ஒர்க் பண்ணுறது, ஃபோக்கஸ் சேஞ்ச் பண்ணுறது, அந்த எக்ஸ்போஷருக்காக நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா, அந்த அதை அப்புறம் மாற்றுறது, இதெல்லாம் வந்து பெய்டு ஆப்பில் நடக்கும். அன்பெய்டு ஆப்பில் அது இருக்காது. மற்றபடிக்கு ரெண்டும் ஒன்று தான், பெய்டும் அன்பெய்டும் ஒன்று தான். நீங்கள் ஃபஸ்ட்டு அன்பெய்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாம் ஒத்து வந்துச்சுன்னா நீங்கள் பெய்டு ஆப்புக்கு போகலாம். அது வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து சோனி கேமராக்காக மட்டும் உள்ளது, வேறு கேமராவில் ஒர்க் பண்ணாது. இப்போ ஆப்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஆப் டெவலப் பண்ணிட்டு வராங்க. அதில் ஒரு ஆப் வந்து மானிட்டர் ப்ளஸ் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை தான் இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துருச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்க வைங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.